அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியத்தை குறித்து அதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காரியம் பார்த்தீங்கன்னா பாவத்தை குறித்து. சரி, இந்த பாவத்தை குறித்து இந்த காரியத்தை யோவான் 16ஆம் அதிகாரத்தில் 8வது வசனம் நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் போகிறேன், நான் போன பின்பு தேற்றவாளனாகிய ஒருவர் வருவார், அவரே உங்களை, நான் போயிட்டு அவரை அனுப்புவேன், அவர் உங்களை நடத்துவார்னு. இப்போ காரியம் பார்த்தீங்கன்னா யோவான் 16ஆம் அதிகாரத்தில் 8வது வசனம் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அவர் வந்து தேற்றவாளன், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். பாவத்தை குறித்துன்னா எந்த பாவத்தை குறித்து? பாவிகளை ரட்சிப்பதற்காகவே நான் பரலோகத்தில் இறங்கி வந்தேன்னு சொல்கிறாரு. அப்போ யாருடைய பாவம், என்ன பாவம்? சரி, இந்த காரியத்தை குறித்து பார்ப்போம். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் வாங்கின பின்னாடியும் அறிந்து பாவம் இன்னதென்று வேதத்தை அறிந்த பின்பாலும் பாவம் இன்னதென்று அறிந்தும் செய்கிறவர்களுக்கு தான் செய்த பாவத்தை அவர்கள் அறிக்கையாக செய்யும்படியாக பாவத்தை குறித்து அவர்களுக்கு அவர் போதிப்பார். ரெண்டாவது நீதியை குறித்து. இது என்ன நீதி? இது நீதி ஊழியக்காரர்களுக்கு இந்த நீதியை பார்த்தீங்கன்னா நீதியின்படி போதிக்கக்கூடியது, விசுவாசிகளுக்கு நாம் போதிக்கக்கூடியது. ஏனென்றால் நீதிதான் நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடைய சாயல். அதை குறித்து போதிக்கும்படியாக நாம் அதை விட்டு, நீதியை விட்டு சுயத்தினாலோ இல்லை உலகத்தினாலோ போதிக்கும் போதும் அதையும் கண்டித்து உணர்த்துவார். மூன்றாவது நியாய தீர்ப்பு. இந்த நியாய தீர்ப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் நான் இயேசு கிறிஸ்துவை குறித்து எனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் நான் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உலகத்தை சார்ந்தே இருப்பவர்களுக்கு, உங்களுக்காக இந்த உலகத்தை சார்ந்தே நீங்கள் செய்கிற காரியத்தில் என்ன ஆகும் என்றால் உங்களுக்காக ஒரு நியாய தீர்ப்பு ஒன்று இருக்குது. அதை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இந்த மூன்று காரியங்களும் ஒரு ஊழியக்காரர் நீதியை போதிப்பதை விட்டு உலகப்புறமான காரியங்களையோ சுயமான காரியங்களோ அவர் போதித்தார் என்றால் அவருக்கு நீதியை குறித்து எல்லாம் அறிந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பாகவும் பாவத்தை அசட்டையாக செய்து அதற்காக அறிக்கை இடாமல் இருக்கிறவர்களும் அவர்களுக்காகவும், தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் உலகத்தையே சார்ந்தவர்களுக்கு உங்களுக்காக இப்படி ஒரு கடைசி நியாய தீர்ப்பு என்று ஒன்று இருக்குது. அந்த நியாய தீர்ப்பு இன்ன விதமாக இருக்கும் என்று இந்த மூன்று செயல்களும் எங்கிருந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலிருந்து வருகிற காரியம். இந்த காரியத்தில் தான் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நம்ம அசட்டையாக செய்த காரியங்கள், அதற்காகவும் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அறிக்கையிடுங்க. அறிக்கையிட்டேன்னா வருகை எந்த நொடி பொழுதும் உண்டாயிருக்கும், அதனால் அறிக்கையிடுங்கன்னும், அதே மாதிரி போதிக்கப்பட வேண்டிய காரியங்கள் நீதியின்படியே போதிக்கும்படியாகவும் இந்த கடைசியாக ஒரு காரியத்தை சொல்கிறார். இன்னுமாக உலகத்தை சார்ந்தே இருக்கிறவங்களுக்கு கடைசியாக இந்த கடைசி நொடியில்லாத ஒரு மனம் திரும்புங்க. ஏனென்றால் நியாய தீர்ப்பு என்பது அதற்குரிய காரியம் மிகவும் கொடுமையான காரியமாக இருக்கும். அதனால் நீங்கள் கடைசி அது இப்போவாது மனம் திரும்புங்கன்னு இதைத்தான் தேற்றவாளனாகிய நம் சத்திய ஆவியானவர் வருகிறார், வந்துவிட்டார், அவர் தான் இதை போதிக்கிறார். இந்த காரியத்தை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு உணர்த்துகிற காரியம் இதுதான். இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இரக்கமுள்ள பரிசுத்த ஆவியானவரை இந்த நாளில் இந்த சத்தியத்தை வெளிப்படுத்தினது மூலமாக எங்களுக்காக நன்றியை செலுத்துகிறோம். இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்மோட நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.